ஹாய், இன்னைக்கு ஒரு சில லாங் சென்டென்ஸை இங்கிலீஷில் translate பண்ணலாம். நாங்கள் அதிகம் சாப்பிட்டோம், இருந்தாலும் இன்னும் பசியுடன் இருக்கிறோம். நாங்கள் அதிகமாக சாப்பிட்டோம், இருந்தாலும் எங்களுக்கு இன்னும் பசிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் ஃபஸ்ட்டு ஒரு கமா இருக்கிறதோட ஒரு சென்டென்ஸ் எடுத்துக்குவோம். நாங்கள் அதிகம் சாப்பிட்டோம். இது என்ன டென்ஸ்ல இருக்கு? பாஸ்ட். சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. நாங்கள் அதிகம் சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இதோட ஃபார்ம் எப்படி இருக்கும்? ஒரு சப்ஜெக்ட் பாஸ்ட் வேர்ப் இருக்குமா? இதுல சாப்பிட்டோங்கிறது தான் வேர்பு. சாப்பிட்றதுக்கு இங்கிலீஷ்ல ஈட். சாப்பிட்டோம் அப்படின்னா ஏட். நாங்கள் வி சாப்பிட்டோம் ஏட். அதிகமா சாப்பிட்டோம் சொல்றாங்க. அதிகம் அப்படின்னா very much. We ate very much. இருந்தாலும், இருந்தாலும் அப்படின்னா ஈவன் தோ. இருந்தாலும் இன்னும் பசியுடன் இருக்கிறோம். இன்னும் பசியோட தான் இருக்காங்களாம். அப்போ we are நாங்க எல்லாரும், வி ஆர்னா அவங்க எல்லாரும், நாங்கள் இருக்குல்ல, நாங்க எல்லாரும் இன்னும் ஸ்டில் பசியுடன் இருக்கிறோம். We are still hungry. We are still hungry.
நாங்கள் திரைப்படங்களுக்கு செல்லலாம் அல்லது வீட்டில் இருக்கலாம். இது யாராவது உங்கள்கிட்ட கேட்கும்போது நாங்கள் திரைப்படங்களுக்கு செல்லலாம், இல்லைன்னா வீட்டில் இருக்கலாம், அந்த மாதிரி ரெண்டுக்கும் நடுவில் பேசுறது. செல்லலாம் இல்லைன்னா இருப்போம், போவோம் இல்லைன்னா இருப்போம், அந்த மாதிரி சொல்றது. நாங்கள் திரைப்படங்களுக்கு செல்லலாம் ஒரு லைன் எடுத்துக்கலாம். நாங்கள் அப்படின்னா வி, திரைப்படம்னா மூவி அப்படின்னு தெரியும். செல்லலாம் அப்படின்ற இடத்துல இந்த இடத்துல நீங்க கோ யூஸ் பண்ணலாம். ஆனா செல்லலாம் இந்த மாதிரி சொல்ல முடியும். சொல்லும் போது நாங்கள் திரைப்படங்களுக்கு செல்ல முடியும், இல்லைன்னா வீட்டில் இருக்க முடியும், அந்த மாதிரி மீனிங் தான் அது. ஒன்றும் நாங்கள் போக முடியும், இல்லைன்னா வீட்டில் இருக்க முடியும், அந்த மாதிரி சொல்றது தானே. அதனால இந்த இடத்துல we can அப்படின்னு யூஸ் பண்ணணும். நாங்கள் we can, அதாவது நாங்கள் திரைப்படங்களுக்கு போக முடியும் அப்படின்னு மாதிரி. செல்லலாம் அப்படின்னா போக முடியும், அந்த மீனிங்ல இருக்கு. We can go to the movies, செல்லலாம்.
We can go to the movies அல்லது ஆர் வீட்டில் இருக்கலாம் அப்படின்னா we can stay home. வீட்டில் இருக்கிறதுனா stay home. இது வந்து அதே மாதிரி இருக்கலாம், செல்லலாம் அப்படின்னு இருக்கும்போது நீங்க அதே மீனிங்கை இங்கிலீஷ்லயும் கொண்டு வர முடியும்னா ஒரு சில சென்டென்ஸ்ல கொண்டு வரலாம். ஒரு சில சென்டென்ஸ்ல அதே மீனிங் தான் வரணும்னு அர்த்தம் கிடையாது, வேற மாதிரியும் எடுத்துக்கலாம். செல்ல முடியும் அல்லது வீட்டில் இருக்க முடியும், அந்த மாதிரி பேசுறதுக்கு இங்க வழக்கம் இல்லை. அதனால திரைப்படங்களுக்கு செல்லலாம், இருக்கலாம் அப்படின்னு இதுல பொதுவா சொல்றாங்க. We can go to the movies or we can stay home. நான் கச்சேரிக்கு செல்ல வேண்டும். பாஸ்ட்ல செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. நான் கச்சேரிக்கு செல்ல வேண்டும் அப்படின்னு ஃபியூச்சர்ல சொல்றாங்க. இந்த இடத்துல நீங்க வில் அப்படின்னு யூஸ் பண்ணக்கூடாது. உங்களுக்கு ஒரு தேவை இருக்கு, எனக்கு போகணும் அப்படின்ற தேவை. அப்ப I want to அப்படி சொல்லணும். I want to go அப்படின்னு தான் சொல்லணும். நான் கச்சேரிக்கு செல்ல வேண்டும். கச்சேரி அப்படின்னா concert. I want to go to the concert. ஆனால் டிக்கெட்டுகள் விற்று தீர்ந்தன. ஆனால் அப்படின்னா பட், டிக்கெட்டுகள் டிக்கெட் தான், விற்று தீர்ந்தனனா sold out. But the tickets were sold out. விற்று தீர்ந்தன. The tickets were sold out. அவன் முதலில் வந்தான். பாஸ்ட்ல சொல்றாங்க. அவன் ஹி வந்தான் கேம் முதலில் first. He came first. அதனால் because அவனுக்கு நல்ல இருக்கை கிடைத்தது. He got கிடைத்ததுன்னா got நல்ல இருக்கை a good seat. He came first because he got a good seat. அவன் முதலில் வந்தான், அதனால் அவனுக்கு நல்ல இருக்கை கிடைத்தது. இன்னைக்கான ஹோம்ஒர்க்: அவன் கடினமாக படித்தான், ஆனால் அவன் தேர்வில் தேர்ச்சி பெறவில்லை. இதை நீங்க கமெண்ட்ல பண்ணுங்க. Thank you.